இனிமேல் நீங்க இட்லி மாவு அரைக்க கிரைண்டர் தேவையே இல்லைங்க. வெறும் மிக்சி ஜார்ல இப்படி சாஃப்டா பஞ்சு போல சூப்பரா இட்லி அவிச்சிடலாம். சோ இந்த இட்லி சாஃப்டாலும் பஞ்சு பஞ்சா இருக்கிறதுக்கு நான் சொல்ற ஒரு சீக்கிரட்டான பொருளை நீங்க இட்லி மாவுல கலந்து சுட்டாவே போதுங்க. உங்க வீட்டு இட்லி ரொம்ப சாஃப்டா வெள்ளை வெள்ளையர்னு பஞ்சு பஞ்சுன்னு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. சோ வாங்க அந்த சீக்கிரட்டான பொருள் எப்படின்றதையும் பாத்திரலாம். எப்படி மிக்சி ஜார்ல எப்படி மிக்சி ஜார்ல ரொம்ப சுலபமாவும் சூப்பராவும் நல்லா சாஃப்டான மாவு இட்லி மாவு ரெடி பண்ணலான்றதையும் பாத்திரலாம். இப்ப நீங்க இட்லி அரிசி எதுவா இருந்தாலும் நாலு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கங்க. நான் பாத்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு ரேஷன்ல போடுற சாதாரண புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு வந்து கடையில வாங்கின இட்லி அரிசின்னு சொல்லிட்டு அதுல ரெண்டு கப் எடுத்திருக்கேன். மொத்தம் நாலு கப் அளவு புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்து பச்சரிசி இதுல நான் சேர்க்க போறேன். பச்சரிசி நம்ம சேர்க்கறதுனால இட்லி வந்து சாஃப்டாவும் இருக்கும், அதே டைம் நல்ல வெள்ளை வெள்ளையர்னு கலர் கொடுக்குங்க. மொத்தத்துல அஞ்சு டம்ளர் சேர்த்துக்கங்க. நீங்க எந்த அரிசி சேர்த்தாலும் பரவாயில்ல. ஆனா வந்து நாலு கப்பு புழுங்கல் அரிசியும் ஒரு கப்பு வந்து பச்சரிசியும் சேர்த்துக்கங்க. இப்ப இந்த அரிசியை நல்லா வாஷ் பண்ணி நல்ல தண்ணியில நாலஞ்சு கழுவு கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சிடலாம். இந்த பாருங்க சாஃப்டா நல்லா அரிசி வந்துருச்சு. இதை வந்து ஒரு நாலு மணி நேரம் அப்படியே தண்ணியில நம்ம ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். இப்ப உளுந்தோட அளவுகள் நம்ம எடுத்துக்குவோம். உளுந்து எந்த கப்ல நீங்க அளந்தீங்களோ அதே கப்ல ஒரு ஒன்னே கால் கப் அளவுக்கு நான் சேர்த்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு இதையும் ஒரு நாலஞ்சு கழுவு கழுவிட்டு நல்ல தண்ணியில சுத்தமான நல்ல தண்ணியில ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து எடுத்து பார்ப்போம். நான் வந்து அரிசி ஊற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தாங்க நான் உளுந்து ஊற வச்சேன். உளுந்து வந்து ரெண்டு மணி நேரம் ஊறினாவே போதும். இப்ப பாருங்க அரிசி நல்லா சாஃப்டா பஞ்சு பஞ்சுன்னு ஊறிடுச்சு. இப்ப நம்ம மிக்சி ஜார்லயே நான் உங்க கண் முன்னாடி அரைச்சு காமிக்க போறேன். எப்பயும் நான் கிரைண்டர்ல அரைச்சேன்னா பாத்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் கூட அதிகமாகும். சரி மிக்சியில எல்லாரும் அரைக்கிறாங்க, நம்மளும் அரைச்சு ட்ரை பண்ணுவோம்னு பார்த்தேன். ஈஸியாவே அரைச்சாச்சு. நல்ல மாவு ஊறி இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா நல்லா அரைச்சிட்டேன். ஒரு மூணு முறை மிக்சியில நான் மூணு அளவா எடுத்தேன். மூணு முறை போட்டு அரைக்கவும் பாத்தீங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் கெட்டியாவும் அரைச்சேன். அதே டைம் கொஞ்சம் தண்ணி ஊத்தியும் அரைச்சிட்டேன். கடைசியா அரைச்சது பாத்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி ஊத்தி நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி ரொம்ப நைஸாவும் அரைக்காதீங்க, ரொம்ப கொர கொரன்னு அரைக்காதீங்க. சீக்கிரமாவே பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலயே நம்ம மிக்சி ஜார்ல அரைச்சிடலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மிக்சி ஜார் கொஞ்சம் ஹீட்டா இருக்கும். அதனால நான் வந்து அடுத்தது பாத்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு அதை வந்து அரைக்க போறேன். உளுந்தம்பருப்பு அரைக்கும் போது நீங்க ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். அப்படி ஐஸ் வாட்டர் இல்லாட்டி ஐஸ் கட்டி சேர்த்துக்கங்க. ஏன்னா இந்த ஐஸ் கட்டி ஐஸ் வாட்டர் இதுல சேர்த்து அரைக்க மூலியமா மாவு வந்து நல்லா சாஃப்டா நல்லா பஞ்சு பஞ்சுன்னு வரும். நல்லா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிரீமியா வெண்ணெய் போல வரணும். நம்ம ஐஸ் கட்டி ஐஸ் வாட்டரும் போட்டு அரைக்கும் போது நல்லா புசு புசுன்னு சாஃப்டா வந்து உளுந்து பொங்கி வருங்க. இது இப்ப இதுல ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன்ல கல் உப்பு போட்டு நல்லா அடிச்சு அடிச்சு கலந்து வச்சுட்டேங்க. கலந்து வச்சுட்டு இதை ஒரு அஞ்சு மணி நேரத்துல இருந்து ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். வாவ், சூப்பரா மாவு பொங்கி இருக்குதுங்க. சோ இப்பதாங்க நான் சொல்லக்கூடிய அந்த சீக்கிரட்டான பொருளை இதோட நம்ம சேர்த்து கலந்து இட்லி சுட போறோம். அப்படி சுடும் போது பாத்தீங்கன்னா இட்லி வந்து ரொம்பவே சூப்பராகவும் சாஃப்டாவும் நல்லா குஷ்பு இட்லி போல செம சூப்பரா வரும். சோ அந்த பொருள் தாங்க இந்த ஆமணக்கு எண்ணெய். அதாவது இது பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல ஆமணக்கு விதைகளை வாங்கி போடுவாங்க. நம்மளுக்கு இப்ப கிடைக்காததுனால நான் இந்த எண்ணெய் எடுத்திருக்கேன். இதுல வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கலந்து நீங்க ஊத்தி பாருங்க. அப்புறம் உங்க இட்லி என்ன வேற லெவலா இருக்குங்க. இட்லி அவ்வளோ ஒரு சூப்பரா இருக்கும். நான் இட்லி பானையில பாருங்க நிறைய இட்லி வந்து இந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு இட்லி வந்து ஊத்திட்டேன். சோ இப்ப பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப சூப்பரான இட்லி நல்லா சுட சுட இந்த மழை காலத்துல ஆவி பறக்க ரெடி ஆயிருச்சுங்க. சோ நீங்களும் இனிமேல் வந்து கிரைண்டர்ல அரைச்சு இட்லி மாவு அரைக்க கஷ்டப்பட தேவையில்லைங்க. உங்க வீட்டுல மிக்ஸி ஜார் இருந்தா நான் சொன்ன இந்த சீக்ரெட்டான பொருளை மாவு அரைச்சதுக்கு அப்புறம் சேர்த்து வெள்ளை வெள்ளையன்னு பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டா அப்படி பார்க்கும் போதே பாருங்க மல்லிகைப்பூ போல இட்லியை உங்க வீட்லயும் அவங்க இந்த மழை காலத்துல. சோ நான் சொன்ன இந்த டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளது நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக் போட்டுக்கோங்க. பாருங்க, இட்லியை பிச்சு பார்த்தாவே ரொம்ப சாஃப்டா இருக்குங்க. எனக்கு சுட சுட இருக்கும், கையில பிக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து சூடோட இருக்குது. ரொம்ப சூப்பரான இந்த இட்லியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சோ இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணா நம்ம பேஜ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேஷனுக்கு நிறைய நிறைய இன்னைக்கே ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.